ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி துணியை மடித்து பாருங்கள். ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் வந்து பண்ண முடியும். நம்ம பேக் பார்ட் கட் பண்ணியிருப்போம்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற துணியை இப்போ நான் மடிக்கிற மாதிரி மடித்து பாருங்கள். அதாவது நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை, ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது ஒரு பெரிய தொல்லையாக இருக்கும். கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ்க்கெலாம் ஸ்லீவ் கண்டிப்பாக, அதாவது நமக்கு ஒரு 8.25 அதில் இருந்தே நமக்கு ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் மடிக்கிற மாதிரி நீங்கள் மடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பெருசாக இருந்தாலும் ஸ்லீவில் ஜாயிண்ட் வராது. இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், பட்டிக்கு தேவையான துணியை கொஞ்சம் வந்து நான் மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்லீவ் ரவுண்டு செக் பண்ணுறேன். துணி வந்து எனக்கு பத்தலை, அதனால் நான் மறுபடியும் ஈவனாக வந்து அந்த கரப்பகுதியோடு சேர்த்து அப்படியே ரெண்டாக மடிச்சிட்டேன். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், பேக் சைடு மட்டும்தான் வந்து கட் பண்ணியிருக்கோம். மீதி இருக்க துணியை நான் அப்படியே ரெண்டாக வந்து மடிச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கிறேன். அரை இன்ச் கூட நம்ம வந்து அடித்து திருப்புற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி மடிக்கும்போது உங்களுக்கு துணி வந்து கரெக்டாக 1 மீட்டர் இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு லைனிங் கிளாத்தோடைய அந்த வித்து அகலம் கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு துணி பத்தாமல் போயிடும். அதனால் அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா கட்டிங் பண்ணுங்கள். அவசரப்பட்டு கட்டிங் பண்ணிட வேண்டாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்லீவ் லென்த்து, அதுக்கு மேலே அரை இன்ச்சு ஷோல்டர் தையலுக்கு, அதுக்கப்புறம் கை கீழ் உயரம் ஒரு 3.5 இன்ச் மார்க் பண்ணி லைன் போட்டேன். இப்போ நான் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வழக்கமாக நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணுற மாதிரி தான். 1.5 இன்ச் தையலுக்கு, அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணி அதில் இருந்து 1.5 இன்ச் தையலுக்கு வந்து எடுத்துக்கலாம். மெயினாக நம்ம இதில் என்ன பார்க்குறோம்னா, துணியை எப்படி மடித்தா நமக்கு ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் இல்லாமல் வந்து பண்ண முடியும். மேக்ஸிமம் ஒரு 8 இன்ச்சில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவில் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி தான் வரும். அதாவது ஆம்ஹோல் ரவுண்டு 8 இன்ச் வந்தால் ஸ்லீவில் ஜாயிண்ட்டு, அதுக்கு மேலே வர நம்பர்ஸ்க்கு எல்லாமே ஸ்லீவ் ஜாயிண்ட் கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம மடிக்கும்போது துணி நூல் வந்து பார்த்திங்கன்னா குறுக்க தான் வந்து இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லை, ஏன்னா லைனிங் கிளாத்து தான் நம்ம உள்ளே போட்டு தான் வந்து தைக்க போகிறோம். அதனால் குறுக்கு நூலையும் நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அதனால் நிறைய பேர் வந்து ஸ்லீவில் ஜாயிண்ட் போடுறத ஒரு பெரிய தொல்லையாக நினைப்பீங்க. அதுக்கு இந்த மாதிரி துணியை மடிங்க. ஆனால் நீங்கள் எடுக்கிற துணியோடைய லைனிங் வித்து வந்து அதிகமாக இருக்க மாதிரி எடுக்கும்போது தான் உங்களுக்கு துணி பத்தும். அப்படி இல்லைன்னா துணி பத்தாமல் போயிடும். அதனால் ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா கட்டிங் பண்ணுங்கள். எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் வந்து உங்கள் ஸ்லீவை வந்து கட் பண்ணி வச்சுக்குங்க. இப்போ நான் மடிக்கிற மாதிரி அந்த துணியை வந்து மடிச்சுட்டு அந்த பேப்பர் அது மேலே வச்சு பாருங்க. பேக் பீஸ் எடுத்து வச்சு ஃப்ரண்ட்டுக்கும் நமக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் கட்டிங் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.